புதன்கிழமை காலை வணக்கம். Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு மசாலா கிரேவி பண்ணிடலாங்க. அதற்கு முதல்ல எல்லா காயும் நல்லா கழுவிட்டுங்க. தோல் நீக்கி உருளைக்கிழங்கு 2 எடுத்து கட் பண்ணிட்டேங்க. அதோட 4 கத்திரிக்காயும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தண்ணியில் போட்டுருங்க, அப்போ தான் காரல் அடிக்காதுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்காயும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தோல் நீக்கிக்கலாங்க முருங்கைக்காய்க்கு. இது கத்திரிக்காய் வந்துங்க நீங்கள் அந்த இது மேலே இருக்கிற காம்பு எடுக்கிறது எடுக்காது உங்களோட ஆப்ஷன் தாங்க. இதனால் வந்துங்க நம்மளுக்கு பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வந்துங்க நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்ததுங்க. முருங்காய் பார்த்திங்கன்னா வைட்டமின்கள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வழங்குகிறது. இது வந்துங்க மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து செய்யும்போது செரிமானத்துக்கு உதவுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துங்க அதிகரிக்குங்க. அவ்வளோ பயனுள்ளதுங்க இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்தி முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சாப்பிடும்போது. உருளைக்கிழங்கும் வந்து ரொம்ப உடம்புக்கு மிகவும் நல்லதுங்க. நான் பார்ப்பேங்க, எல்லா காயும் இருக்குதா, மீதி இருக்குதா, எல்லா காயிலையும் இன்றைக்கி அளவாக ரெவண்டு இருந்ததுங்க. டக்குன்னு எடுத்து போட்டு ஒரு சமையல் இப்போ மசாலா கிரேவி பண்ணிடலாம் கேட்டுகிட்டே இருந்தாருங்க. இந்த மாதிரி பண்ணி கொடு பண்ணி கொடுன்னு. அதனால் வந்துங்க அதுக்கு தேவை பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாருங்க. கத்திரிக்காய் பார்த்திங்களா, முழு கத்திரிக்காயாகவே போட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். காய் வந்துங்க சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே தாங்க போடணும். நான் எப்போ அப்படி தான் செய்வேங்க. அப்புறமா வேணால் ஜல்லடையில் எடுத்து வச்சு தாளிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி ஜல்லடையில் எடுத்து வச்சு போட்டுக்கலாங்க. எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்தது வெங்காயம் கட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. 2 பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா தாளிக்கிறதுக்கு போகலாங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாங்க. வாணலி அடுப்பில் வச்சுட்டு நான் இதுக்கு வந்துங்க கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேங்க. கல்லெண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் விட்டுட்டேங்க. கடுகுளுந்து பருப்பு 1 ஸ்பூன், அதோட ஜீரகம் 1/2 ஸ்பூன் போட்டேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டேங்க. 2 பச்சை மிளகா, வெங்காயம் 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டுருக்குறேங்க. நீங்கள் ஆட்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. பூண்டு 4 பல் பூண்டு போட்டிருக்கிறேங்க.
பூண்டும் போட்டாச்சுங்க. நல்லா தட்டி போட்டுக்குங்க. 4 பூண்டு போட்டுருக்குறேங்க. அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 2 தக்காளி பக்கம் நல்லா பெரிய தக்காளியே எடுத்துங்க கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தக்காளியும் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. 2 தக்காளி நல்லா பெருசாக கனிஞ்சதாக போட்டுக்குங்க கட் பண்ணி. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி வெந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற உப்பு வந்துங்க 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கல் உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தக்காளி போட்டோன்னையே நீங்கள் உப்பு சேர்த்திக்கிங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயுமே அது போய் ஆட் ஆகுங்க. கல்லுப்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காய் 2 முருங்காய் போட்டிருக்கிறேன். 4-5 கத்திரிக்காய் போட்டிருக்கிறேங்க. 4 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்குங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாங்க அடுப்பை. நல்லா பெரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம பெரட்டி விடணுங்க. அதுக்கப்புறம் மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குதுங்க. வைட்டமின் சி நிறைந்தது, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது, பொட்டாசியம் எல்லாமே நார்ச்சத்து நிறைந்ததுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம எப்பவும் வந்து சாம்பார் பருப்பு அது இதுன்னு செய்கிறதுக்கு பொதுவாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். மெயினாக சுடு சுட சாதம் செஞ்சு இதை பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. சாம்பார் தூள் நான் வந்து 1 ஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியும் போட்டுக்கலாங்க. அடிக்கடி எடுத்து இதே மாதிரி பெரட்டி விட்டே இருக்கணுங்க.
அப்போ தான் வந்து உங்களுக்கு காய் நல்லா வேகுங்க. நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளில் இதெல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. சுவையாக இருக்குங்க. தண்ணி வந்துங்க ஒரு 2 டம்ளர் ஊற்றுறேங்க. காய் வந்து நல்லா ஓரளவுக்கு அரைவாசியாவது வேக வச்சுட்டு அப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா 2 டம்ளர் கண்டிப்பாக வருங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. காயெல்லாம் நல்லா சுத்தமாக வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் வந்துங்க ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிருக்கிறேங்க. சின்ன தேங்காய் தான் இல்லை, அரை மூடி தேங்காய் போட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிட்டேங்க. அதை வந்துங்க அரைச்சிட்டு வந்துடுவோங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கூட நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுருங்க. மறுபடியும் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். பார்த்திங்களா, தண்ணி எல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை தூவிங்க, இறக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் நீங்கள் அடுப்புலேயே வைங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் வந்து சேருங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you for வாட்சிங்.